Varalakshmi vratham ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. varalakshmi vratham Tamil Nadu, Karnataka, Andhra Pradesh, Uttar Pradesh மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் மிகவும் பிரபலமான ஒரு திருவிழா ஆகும். இது சர்ண சுக்லபட்சத்தில் வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு varalakshmi vratham பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொண்டாடப்படுகிறது.
லட்சுமி தேவிக்கு
காணிக்கையாக பல திருமணமான பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து தங்கள் குடும்பம் மற்றும் கணவருக்காக ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். வரா என்பது வரங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது லட்சுமி தன்னை வழிபடுபவர்களுக்கு அருளுகிறாள். varalakshmi vratham எப்படி கொண்டாடப்படுகிறது? திருமணமான பெண்கள் வியாழன் அன்று சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை விரதம் இருந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். வெள்ளிக்கிழமை அன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக தலை ஸ்நானம் செய்வார்கள். வீட்டை சுத்தம் செய்து ரங்கோலி மற்றும் கலசத்தால் அலங்கரிக்கின்றனர். கலசத்தால் சந்தன பேஸ்ட் பூசப்பட்டு பிராந்தியத்திற்கு பிராந்தியம் வேறுபடும் பல்வேறு பொருட்களால் நிரப்பப்படுகிறது. கச்சா அரிசி, நாணயங்கள், மஞ்சள் மற்றும் இலைகள் பானையை நிரப்ப பயன்படுத்தப்படுகின்றன. பின்னர் ஒரு ஸ்வஸ்திகா சின்னம் வரையப்படுகிறது. கடைசியாக கலசத்தை மா இலைகளால் அலங்கரித்து மஞ்சள் தடவப்பட்ட தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. விநாயகப் பெருமானை வணங்கி ஸ்லோகங்களை சொல்லி ஆர்த்தி செய்து தெய்வத்திற்கு இனிப்புகளை வழங்குவதன் மூலம் பூஜை தொடங்குகிறது. பெண்கள் தங்கள் கைகளில் மஞ்சள் இலைகளை கட்டிக்கொண்டு பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள். புழுங்கல் அரிசி, பொங்கல் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகள் விநியோகிக்கப்படுகின்றன. பக்தர்கள் சனிக்கிழமை அன்று சடங்குகளை முடித்து குளித்த பிறகு கலசத்தை அகற்றுகிறார்கள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அமைதி, செழிப்பு மற்றும் நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம். varalakshmi poojai என்று அழைக்கப்படும் varalakshmi vratham ஆண்களும் பெண்களும் வரலட்சுமி தேவியை வழிபடும் ஒரு குறிப்பிடத்தக்க மத அனுசரிப்பு ஆகும். அவள் செல்வம், செழிப்பு, தைரியம், நாணம் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வீக அருளாளர் என்று போற்றப்படுகிறார்கள். இந்த விரதத்தின் போது பக்தர்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களை நாடுகிறார்கள். வரலட்சுமி பூஜையில் பங்கேற்பது லட்சுமி தேவியின் எட்டு விதமான வெளிப்பாடுகளையும் போற்றுவதற்கு ஒப்பானது என்று நம்பப்படுகிறது. இந்த சடங்கு பல்வேறு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. திருமணமான பெண்கள் இந்த நாளில் பாரம்பரியமாக விரதம் இருந்து பூஜை செய்த பிறகு தங்கள் நோன்பை முறித்து கொள்கிறார்கள். varalakshmi vratham என்பது பக்தியை வெளிப்படுத்தவும் varalakshmi தேவியிடம் ஆசீர்வாதம் பெறவும் ஒரு வழியாகும். இறுதியில் வாழ்க்கையில் பல்வேறு வகையான செழிப்பு மற்றும் நல்வாழ்வை நோக்கமாக கொண்டுள்ளது. varalakshmi vratham ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு varalakshmi vratham எப்போது? அதன் முக்கியத்துவம் என்ன? varalakshmi vratham ஸ்வர்ண லுக் சுக்ல பட்சத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. varalakshmi தேவியை வழிபடுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க நாள் இது. மகாலட்சுமி தேவியின் வடிவமான varalakshmi யை ஆசீர்வதித்து பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறது. இரண்டு. varalakshmi vratham எவ்வாறு அனுசரிக்கப்படுகிறது மற்றும் பொதுவாக யார் அதை கடைபிடிப்பார்கள்? varalakshmi vratham ஆண், பெண் இரு பாலரும் கடைபிடிப்பார்கள். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் திருமணமான பெண்கள் பெரும்பாலும் இந்த விரதத்தையும் பூஜை நாளையும் கடைபிடிக்கப்படுகின்றனர். இது அவர்களின் கணவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் நல்வாழ்வுக்காகவும் பல்வேறு உலக ஆசைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களை தேடும் நோக்கத்துடன் செய்யப்படுகிறது. மூன்று. வரலட்சுமி பூஜைக்கு மாலை நேரம் ஏன் உகந்ததாக கருதப்படுகிறது? மாலை நேரம் குறிப்பாக பிரதோஷத்தின் போது வரலட்சுமி பூஜைக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது லட்சுமி தேவியை வணங்குவதற்கு, நீடித்த செழிப்புக்கான அவளது ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் சாதகமான காலமாக நம்பப்படுகிறது. நாலு. varalakshmi vratham ஏன் கொண்டாடப்படுகிறது? இந்து பண்டிகையான வரா மகாலட்சுமி பூஜை பெரும்பாலும் தென்னிந்திய மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகியவற்றில் அனுசரிக்கப்படுகிறது. செல்வம், செழிப்பு மற்றும் நல்வாழ்வின் இந்து கடவுளான லட்சுமி தேவி இந்த பூஜையின் மையமாக உள்ளார். இது ஸ்வர்ண பூர்ணிமா கொண்டாட்டத்தின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும் மற்றும் பாரம்பரியமாக இந்து மாதமான ஸ்வர்ணாவின் முழு நிலவு நாளுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறுவதே வர மகாலட்சுமியின் பூஜையின் முக்கிய உந்துதல். நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் இந்த பூஜையை செய்வதன் மூலம் தங்கள் வீடுகளில் பணம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சிக்காக தேவியின் ஆசீர்வாதத்தை வரவழைக்க முடியும் என்று பக்தர்கள் நினைக்கிறார்கள். ஐந்து. வரலட்சுமி விரதத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன? வரலட்சுமி விரதத்திற்கு தேவையான பொருட்கள் குங்குமம், ஹரித்ரா, சந்தனம், அஷத்தை, ஸ்ரீ வர மகாலட்சுமி சிலை, வஸ்திரம், புதிய பழங்கள் மற்றும் மலர்கள், இனிப்புகள், சிந்தூர் மாலைகள், வெற்றிலை, பீடம், கலசம், உதாரணம், தூபாக்கட்டை, கற்பூரம். ஆறு. வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டை அலங்கரிப்பதன் முக்கியத்துவம் என்ன? லட்சுமி தேவியை தங்கள் வீட்டிற்கு அழைக்க தயாராகும் ஒரு வழி அலங்காரம். செல்வம் மற்றும் வெற்றியின் தேவியின் தெய்வீக இருப்பை வரவேற்கும் வகையில் அலங்காரங்கள் அழைக்கும் மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குகின்றன. தூய்மை மற்றும் மங்களத்தின் மதிப்பு வீட்டை சுத்தம் செய்து அழகுபடுத்தும் செயலால் குறிப்பிடப்படுகிறது. ஒரு நேர்த்தியான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட இடம் நல்ல அதிர்வுகளையும் நன்மைகளையும் ஈர்க்கும் என்று கருதப்படுகிறது. வர மகாலட்சுமி பூஜைக்காக வீட்டை அலங்கரிப்பது காலங்காலமாக கடைபிடிக்கப்படும் ஒரு வழக்கம். இது மக்களை அவர்களின் கலாச்சார வேர்கள் மற்றும் பாரம்பரியத்துடன் இணைப்பதன் மூலம் அடையாள உணர்வையும் கலாச்சார மரபுகளான தொடர்பையும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. பூக்கள், தேங்காய், இலைகள் மற்றும் மெழுகுவர்த்திகள் ஆகியவை பூஜை சடங்குகளின் முக்கியமான கூறுகளாக இருக்கும் அலங்கார பொருட்களில் சில. ஏழு. லட்சுமி பண்டிகைகளிலிருந்து varalakshmi vratham எப்படி வேறுபடுகிறது? இந்து மாதமான ஸ்வர்ணாவின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை varalakshmi vratham வர மகாலட்சுமி பூஜை கொண்டாடப்படுகிறது.
தீபாவளி மற்றும் நவராத்திரி போன்ற பிற லட்சுமி கொண்டாட்டங்கள் பல்வேறு தேதிகளில் மற்றும் நேரங்களைக் கொண்டுள்ளன. வரா மகாலட்சுமி பூஜையின் முக்கிய கவனம் திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பங்களின் செழிப்பு மற்றும் செல்வத்தை பெறுவதற்காக சடங்குகளை செய்வது. குறிப்பாக அவர்களின் கணவர். மற்ற லட்சுமி கொண்டாட்டங்கள் மற்ற கடவுள்களின் வழிபாட்டைக் கொண்டிருக்கலாம் மற்றும் மேலும் விரிவான கருப்பொருள்களையும் கொண்டிருக்கலாம். வரா மகாலட்சுமி பூஜை இடம் சார்ந்து பல்வேறு கலாச்சார முக்கியத்துவத்தையும் பிரபலத்தையும் கொண்டிருக்கலாம். ஆனால் இது இந்தியாவின் தென் மாநிலங்கள் முழுவதும் ஒரு முக்கியமான கலாச்சார நிகழ்வாக கருதப்படுகிறது. சில இடங்களில் மற்ற லட்சுமி பண்டிகைகளில் அவற்றின் தனித்துவமான கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டிருக்கலாம். எட்டு. varalakshmi vratham எவ்வளவு நேரம் ஆகும்? பொதுவாக வரலட்சுமி விரத பூஜை விழாக்கள் முடிய சில மணி நேரங்கள் ஆகும். இந்த சடங்குகளின் புனிதமான பகுதியை அமைப்பது, லட்சுமி தேவிக்கு பல்வேறு பொருட்களை வழங்குதல், பிரார்த்தனைகள் மற்றும் மந்திரங்கள் ஓதுதல் மற்றும் கலசத்தின் அரிசி மற்றும் பிரசாதம் நிரப்பப்பட்ட ஒரு பானை, புனித நூல்களை கட்டுதல் ஆகியவை அடங்கும். அதன் சிக்கலான தன்மை மற்றும் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கையைப் பொறுத்து பூஜை இரண்டு முதல் நான்கு மணி நேரம் வரை நீடிக்கும். தங்கள் பிரார்த்தனைகளை செய்யவும் பூஜை செய்யவும் சில பக்தர்கள் லட்சுமி தேவியை வணங்கும் கோயில்களுக்கு செல்ல முடிவு செய்யலாம். கோவிலில் செலவழிக்கும் நேரத்தின் அளவு மாறுபடும் என்றாலும், இது அடிக்கடி வரிசையில் நின்று விழாக்களில் பங்கேற்பதை உள்ளடக்குகிறது. ஒன்பது. திருமணமாகாத பெண்கள் varalakshmi poojai செய்யலாமா? ஆம், திருமணமாகாத பெண்கள் வரலட்சுமி பூஜையை பிரச்சனையின்றி செய்யலாம். திருமணமாகாத பெண்கள் இந்த பூஜையில் பங்கேற்பதை தடுக்கும் குறிப்பிட்ட விதி எதுவும் இல்லை. இருப்பினும், திருமணமான பெண்கள் தங்கள் கணவர்கள் உட்பட தங்கள் குடும்பங்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வது வழக்கம். உண்மையில், திருமணமாகாத பெண்கள் மற்றும் பெண்கள் தங்கள் சொந்த மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் வரவிருக்கும் திருமணங்களுக்கு லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை கேட்பதற்காக பல வீடுகளிலும் சமூகங்களிலும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். ஒற்றை நபர்களின் விஷயத்தில், முக்கியத்துவம் குடும்ப நலனில் இருந்து தனிப்பட்ட ஆசீர்வாதங்களும் மாறலாம்.
பத்து. வரலட்சுமி விரதத்தில் எந்த நிறம் அணிய வேண்டும்? மதம் மற்றும் பண்டிகை நிகழ்வுகளுக்கு இந்தியாவில் சிவப்பு நிறம் மிகவும் அதிர்ஷ்டமானது மற்றும் நன்கு விரும்பப்படும் நிறமாகும். இந்த வலிமை மற்றும் ஆசையை குறிக்கிறது. வரலட்சுமி பூஜைக்கு லட்சுமி தேவியை திருப்திப்படுத்த நினைக்கும் பல நபர்கள் சிவப்பு நிற ஆடையை அணிய முடிவு செய்வார்கள். பச்சை மறுபுறம் விரிவாக்கம், கருவுறுதல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை குறிக்கிறது. இது செல்வம் மற்றும் இயற்கை இரண்டுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. பச்சை நிறம் பணம் மற்றும் மிகுதியாக இருக்கும் அதிர்ஷ்டம் என்று கருதப்படுகிறது. வரலட்சுமி வந்து பூஜையை பற்றி என்னென்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.